பழங்கள் உட்பட குறிப்பிட்ட சில இறக்குமதி பொருட்களுக்கான விற்பனை மற்றும் சேவை வரிக்கான எஸ் எஸ் டி மறு ஆய்வு செய்யப்படலாம். துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi அதனை தெரிவித்துள்ளார். ஆப்பிள், மென்ட்ரின் ஆரஞ்சு போன்று உள்நாட்டில் பயிரிடப்படாமல் முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதியாகும் பழங்களும் அவற்றிலடங்கும் என்றார் அவர். நிதி அமைச்சும் பொருளாதார அமைச்சும் அதனை ஆராய்ந்து வருவதாக அவர் கூறினார். பழங்கள் மீதான வரி விதிப்பின் மூலம் அப்படியொன்றும் பெரிய வருவாய் அரசாங்கத்திற்கு கிடைத்துவிடவில்லை. எனவே அவற்றுக்கு வரி விதித்தால் விலையும் உயர்ந்துவிடும் என்றார் அவர். இறக்குமதியாகும் பழங்களுக்கும் எஸ் எஸ் டி வரி விதிப்பதானது சிந்தனைக்கு எட்டாத ஒன்றென பிரபல மைடின் பேரங்காடியின் நிர்வாக இயக்குனர் அமீர் அலி மைடின் பொமாட் முன்னதாக குறை கூறியிருந்தார். இறக்குமதி பொருட்களும் இந்நாட்டு அடித்தட்டு மக்களால் உட்கொள்ளப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூறு ரிங்கேட்டாக இருந்த மலேசிய தொழிலாளர்களின் சராசரி ஊதியம் கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மூவாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு ரிங்கேட்டாக அதிகரித்துள்ளது என்றும் இது மூன்று புள்ளி ஏழு சதவீத வருடாந்தர வளர்ச்சி விகிதத்தை பிரதிபலிக்கிறது என்றும் நேற்று மலேசிய புள்ளி விவரத்துறை டி ஓ எஸ் எம் தெரிவித்துள்ளது. தொழிலாளர்களின் மொத்த சம்பளம் ஐந்து புள்ளி நான்கு சதவீத வருடாந்திர வளர்ச்சியை அடைந்துள்ளதென்றும் ஈராயிரத்து பதினைந்தில் இருநூற்று நாற்பத்தைந்து புள்ளி எட்டு பில்லியனில் இருந்து ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் முன்னூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி ஒன்பது பில்லியனாக அதிகரித்துள்ளது என்றும் மலேசியாவின் தலைமை புள்ளி விவர நிபுணர் Datuk Seri doctor Mohamed Uzair Mahidin கூறியுள்ளார். மலேசிய வணிக நிறுவனங்கள் ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மொத்தம் பத்து மில்லியன் தொழிலாளர்களை பணியமர்த்தி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பணியாளர் வேலை வாய்ப்புக்கான அனைத்து முதலாளி செலவினங்களையும் உள்ளடக்கிய மொத்த தொழிலாளர் செலவுகள் ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் எழுபத்து ஒன்று புள்ளி எட்டு பில்லியனாக உயர்ந்துள்ளதாக அறியப்படுகின்றது.
மலேசிய எஸ்எம்இ சங்கம் அதன் முதன்மை நிகழ்வான ஈராயிரத்து இருபத்தைந்து எஸ்எம்இ அனைத்துலக நல்லெண்ண கோல்ஃப் போட்டியை வெற்றிகரமாகவும் பெருமையுடனும் நிறைவு செய்துள்ளது. கோத்தா பெர்மாய் கோல்ஃப் அண்ட் கண்ட்ரி கிளப்பில் நடைபெற்ற இப்போட்டி நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட வணிக தலைவர்கள், தொழில் முனைவோர், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் கொடையாளர்களை ஒரு பொதுவான நல்ல நோக்கத்திற்காக ஒன்றிணைத்தது. கௌரவ விருந்தினராக வந்த இலக்கவியல் துணை அமைச்சர் டத்தோ வில்சன் உகா அனா கும்புங் போட்டியை தொடக்கி வைத்தார். அவர் தனதுரையில் தேசிய பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக மேம்பாட்டை முன்னெடுப்பதில் எஸ்எம்இ வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்வு மீள்தன்மை, இரக்கம் மற்றும் கூட்டாண்மை என மலேசியர்களின் சிறந்த பண்பை பிரதிபலிக்கிறது. இதுபோன்ற தளங்கள் மூலம்தான் நாம் எஸ்எம்இக்களை மேம்படுத்த முடியும். அதே நேரத்தில் தேவைப்படும் சமூகங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முடியும் என டத்தோ வில்சன் உகா கூறினார். போட்டியின் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் ஐம்பது விழுக்காடு தொகை தேர்ந்தெடுக்கப்பட்ட தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். எஞ்சிய ஐம்பது விழுக்காடு தொகை சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி முயற்சிகளை ஆதரிக்க எஸ்எம்இ மேம்பாட்டு நிதிக்கு ஒதுக்கப்படும். நிகழ்வை வெற்றிகரமாக மாற்றிய அனைத்து நிதி ஆதரவாளர்கள், கோல்ஃப் வீரர்கள் மற்றும் பங்காளிகளுக்கும் மலேசிய எஸ்எம்இ சங்கத்தின் தலைவர் டாக்டர் சீன் சி சியோங் நன்றி தெரிவித்தார். இப்போட்டி கோல்ஃப் பற்றியது மட்டுமல்ல, மாறாக எங்கள் எஸ்எம்இ சுற்றுச்சூழல் அமைப்பை வளர்ப்பது மற்றும் எங்கள் வெற்றியை மிகவும் தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள்வது பற்றியது என்றார் அவர். வெவ்வேறு குழிகளில் இருந்து போட்டியாளர்கள் ஏக காலத்தில் ஷாட்கன் டி ஆஃப் அங்கம், தொடர்பை வளர்த்துக் கொள்வதற்கான நெட்வொர்க்கிங் மதிய உணவு, விருது வழங்கல்களுடன் கூடிய பிரம்மாண்டமான இரவு உணவு மற்றும் தொண்டு காசோலை விழா உள்ளிட்ட ஒரு முழுநாள் நிகழ்ச்சியாக இது நடைபெற்றது. இந்த தொண்டு நிகழ்வை தாக்கமிக்கதாகவும் மறக்க முடியாததாகவும் மாற்றுவதில் பங்கு வகித்த அனைத்து நிதி ஆதரவாளர்கள், பங்காளிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கும் மலேசிய எஸ்எம்இ சங்கம் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக ஏற்பாட்டுக்குழு தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆறுமுகம் தெரிவித்தார். லங்காவியில் குவாவில் ஒரு நகைக்கடை ஊழியரின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவியதில் ஐம்பதாயிரம் ரிங்கேட் மதிப்புடைய நகைகளை கொள்ளையடிக்க முயன்ற சந்தேக பேர்வழி ஒருவனை பொதுமக்கள் துரத்தி சென்றபோது அவ்வழியாக சென்ற ரோந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டான். இந்த சம்பவம் இன்று காலை சுமார் பதினொன்று நாற்பத்தெட்டு மணியளவில் ஜாலான் பண்டாக் மாயா ஐந்தில் உள்ள நகைக்கடையில் நடந்ததாக லங்காவி மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஷரிமான் அஷாரி தெரிவித்தார். முகமுடி அணிந்த உள்நாட்டை சேர்ந்த நாற்பத்தைந்து வயது சந்தேக நபர் பாரங்கத்தியுடன் நகைக்கடைக்குள் நுழைந்து அக்கடையின் ஊழியரின் முகத்தில் மிளகாய் பொடியை வீசியுள்ளான்.
தொடர்ந்து அவன் வைத்திருந்த பாராங்கத்தியை பயன்படுத்தி நகைகள் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பேழையை உடைத்துள்ளான். பின்னர் அந்த நபர் அங்கிருந்து தப்பியோடிய போது கடையின் உரிமையாளர் மற்றும் அப்பகுதியில் இருந்த பொதுமக்களால் துரத்தப்பட்டதை தொடர்ந்து ரோந்தி பிரிவை சேர்ந்த போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஷரிமான் அஷாரி குறிப்பிட்டார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
கடந்த இரு மாதங்களுக்கு முன்பு இரண்டு வீடுகளில் சிவப்பு வண்ண சாயம் வீசிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட அலோங் உதவியாளர் ஒருவருக்கு இன்று நீதிமன்றம் பத்தாயிரம் ரிங்கேட் அபராதம் விதித்துள்ளது. பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான அடையாளத்தை கொண்டு காவல்துறையினர் கடந்த மே மாதம் அந்த ஆடவனை கைது செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கண்ட குற்றங்களுக்காக தற்போது பன்னிரண்டு மாத சிறை தண்டனை அனுபவித்து வரும் குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தைந்து வயதான ஆடவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதை தொடர்ந்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவ்விரு குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டால் ஐந்தாண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மலாக்கா கம்போங் பிரிகி ஹாங்கில் வீட்டில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்த ஆடவரின் கைப்பட்டு அவரின் மூன்று மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் மூன்று பிள்ளைகளில் கடைசியான முகமது நூர் டேனியல் நூருல் எஃபெண்டி எனும் அந்த ஆண் குழந்தையே மரணமடைந்தது. வேலையில் இருந்த நாற்பது வயது தாய் அசூரா அப்துல் மாலே கிளினிக்கில் ஊசி போடுவதற்காக குழந்தையை தூக்கி செல்ல வீட்டுக்கு வந்தபோது கணவரும் கைக்குழந்தையும் சுயநினைவின்றி கிடப்பதைக் கண்டு அதிர்ந்து போனார். ஆனால் குழந்தைக்கு இன்னமும் உயிர் இருப்பதை அவர் கண்டார். உடல் மட்டும் பலவீனமாக இருந்தது. அருகிலுள்ள உறவினருக்கு தகவல் கொடுத்து பின்னர் இருவரும் குழந்தையை தூக்கிக் கொண்டு மலாக்கா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்கு விரைந்தனர். எனினும் சிகிச்சையின் போது குழந்தை உயிரிழந்தது. குழந்தையின் முப்பத்தைந்து வயது தந்தை நூருல் எஃபெண்டி இப்ராஹிமும் மாரடைப்பால் மரணமடைந்தது உறுதி செய்யப்பட்டது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, saris, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
கடந்த வாரம் பாகிஸ்தான் மற்றும் வங்காள தேசர்களுக்கிடையே ஏற்பட்ட தடியடி சண்டையில் குற்றத்தை ஒப்புக்கொண்டவர்களுக்கு நீதிமன்றம் இன்று தலா எட்நூறு ரிங்கேட் அபராதம் விதித்துள்ளது. பாகிஸ்தானை சார்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய வக்கார் அலி, நாற்பத்தி மூன்று வயதுடைய அப்சால் கான் மற்றும் வங்காளதேசத்தை சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய ஒசான் சடாம் ஆகியோர் ஜலான் கம்புங் தாஞ்சோங் லாபுவில் உள்ள ஒரு கடையின் முன் சண்டையிட்டுக் கொண்டனர். குற்றச்சாட்டின்படி அவர்கள் இருவரும் ஜூன் பனிரெண்டு மாலை ஐந்து முப்பது மணிக்கு இங்குள்ள ஜலான் கம்புங் தஞ்சோங் லாபுவில் உள்ள ஒரு கடையின் முன் சண்டையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தண்டனை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அக்குற்றத்திற்கு சுமார் ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது ஆயிரம் ரிங்கேட் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்க வகை செய்யும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது.